அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோல மிசாவுல திமுக தலைவர்களும் மு.க. ஸ்டாலின் அவர்களும் கைது செய்யப்பட்டு எப்படியெல்லாம் காவல்துறையால தாக்கப்பட்டாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதிமுகவுடைய பெயரை அகில இந்திய அதிமுக அப்படின்னு மாத்திய முடிவை கூட தொண்டர்களுக்கு தெரிவிக்கல எம்ஜிஆர். தென்னகம் நாளிதழில் வெளியான அறிவிப்பு ஒன்றுல கே.ஏ. கிருஷ்ணசாமி அனைத்து இந்திய அண்ணா திமுக செயலாளர் அப்படின்னு ஒரு கையொப்பம் இடப்பட்டிருந்துச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தொண்டர்களுக்கு அதிமுகவுடைய பேரு அஇஅதிமுக மாற்றப்பட்டுச்சுன்னு தெரிய வந்துச்சு. இந்த விஷயம் தொண்டர்களுக்கு மட்டும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தல, பல தலைவர்களுக்கும் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த அதிர்ச்சியிலிருந்து மீள்வதற்கு முன்னாடி அதிமுகவினருக்கு அதிரடி உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சார் எம்ஜிஆர். எனது ரத்தத்தின் ரத்தமான ஒவ்வொரு உடன்பிறப்பும் தமது உடலில் அண்ணா உருவம் பொறிக்கப்பட்ட நமது கட்சி கொடியை பச்சை குத்தி கொள்ள வேண்டும். இந்த உத்தரவு பொதுச் செயலாளர் புரட்சித் தலைவரின் ஆணை அப்படின்னு தலைப்பு தரப்பட்டிருந்துச்சு. 1976 செப்டம்பர் மாசம் தென்னகம் நாளிதழில் வெளியான இந்த அறிவிப்பு தான் கட்சியோடைய முக்கிய தலைவர்கள் பலரையும் முகம் சுளிக்க வச்சுச்சு. அதிமுகவுடைய பொதுக்குழு கூடுவதற்கு இன்னும் ஒரு மாசமே மிச்சம் இருக்கும் நிலையில ஏன் இந்த அவசர அறிவிப்பை வெளியிட்டீங்க அப்படிங்கிற கேள்விக்கு அந்த அறிக்கையிலேயே விளக்கம் இருந்துச்சு. கட்சி கட்டுப்பாட்டையும் பதவி ஆசை கொள்ளாமல் கட்சியோடைய முடிவுக்கு தலைவணங்கி செயல்படும் தன்மையும் கொண்ட அமரர் அண்ணாவின் தம்பி தங்கைகள் அனைத்திந்திய அண்ணா திமுகவுடைய கொடியை பச்சை குத்தி கொள்ளணும். திமுகவிலிருந்து அதிமுகவுக்கு தலைவர்களும் தொண்டர்களும் வந்து கொண்டிருந்த சூழ்நிலையில தன்னுடைய தொண்டர்கள் முகம் மாறாம இருப்பதற்கு பச்சை குத்துதல் பயன்படும் அப்படின்னு எம்ஜிஆர் கணிச்சாரு. ஆனா அந்த அறிவிப்பு தொண்டர்கள் மத்தியில எந்த ஒரு சலனத்தையும் ஏற்படுத்தல. கட்சியின் மீதும் தலைவர்கள் மீதும் தாங்கள் வைத்திருந்த விசுவாசத்தை தலைவர் சந்தேகப்படுகிறாரோ அப்படிங்கிற நியாயமான கவலையை கூட அவங்களால வெளிப்படுத்த முடியல. தலைவர் சொன்னதை தட்டாமல் செய்ய தயாராகிவிட்டனர். காரணம், திமுக தொண்டர்களில் எம்ஜிஆரின் ரசிகர்களே அதிகம். மனசுல பட்டதை பளிச்சுன்னு எம்ஜிஆரிடம் சொன்னவர்கள் வெகு சிலர். அவங்கள ஆர்.எம். வீரப்பனும் புலவர் இந்திரகுமாரியும் அடக்கம். அதிருப்தியை வெளியிட்ட இந்திரகுமாரி அதிரடியாக நீக்கப்பட்டாங்க. ஆர்.எம். வீரப்பன் விஷயத்துல எம்ஜிஆர் அத்தனை அவசரம் காட்டல. இவர்களுக்கு மட்டுமல்ல, டாக்டர் ஹண்டே, கோவி செழியன், விருதுநகர் பே சீனிவாசன், ஆலடி அருணா என்று பலருடைய முகங்களிலும் அதிருப்தி ரேகைகள் படர்ந்துட்டு இருந்துச்சு. மூத்த தலைவர் நாஞ்சில் மனோகரனுக்கு அதிருப்திகள் இருந்த போதும் பகிரங்கமா எதையும் பேசல. ஆனாலும் பச்சை குத்தும் விஷயத்தோடு கட்சியின் பெயரை மாற்றிய விஷயத்தையும் சேர்த்து வைத்து விவாதிக்க தொடங்கினர் கட்சியோடைய முக்கிய தலைவர்கள். எல்லாத்துக்கும் பொதுக்குழுல பதில் கொடுக்கலாம்னு இருந்தாரு எம்ஜிஆர். ஆனாலும் அவருக்கு உருவான ஆத்திரம் பொதுக்குழு கூடுவதற்கு முன்னர் நடந்த திருமண நிகழ்ச்சிகள்ல வெடிச்சிச்சு. என்னை சுற்றி பல சதிகாரர்கள் இருக்காங்க, அவங்களை அடையாளம் பிரித்து காட்டவே பச்சை குத்த சொல்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. யார சொல்றாருன்னு தொண்டர்கள் சுதாரிப்பதற்குள் கருணாநிதியை மிரட்டியதை போல என்னையும் சில பேர் மிரட்டலாம் என்று பார்க்கிறார்கள், நடக்காது தம்பி, என்னிடம் நடக்காது அப்படின்னு சொன்னாரு. திட்டமிட்டபடி அதிமுகவுடைய பொதுக்குழு கோவையில கூடியது. சர்ச்சைகளை கிளப்பிய இரண்டு சங்கதிகளை பற்றி பேசுவதற்கு தேர்ந்த பேச்சாளரான கா. காளிமுத்துவை அழைச்சாரு எம்ஜிஆர். பச்சை குத்துதலையும் பெயர் மாற்றத்தையும் நியாயப்படுத்தும் வகையில பேசணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு எம்ஜிஆர் கொடுத்த அசைன்மெண்ட். புரட்சி தலைவர் பதுங்கி பாயும் புலி, டெல்லி வலையில் சிக்காத தங்க மீன் அப்படின்னு புகழ்ந்தாரு. இது வெறும் புகழ்ச்சி அல்ல, அர்த்தம் கொண்ட வார்த்தைகள். கட்சி பெயரை மாற்றியது டெல்லியின் நெருக்கடியிலிருந்து கட்சியை காப்பாற்றுவதற்காக எம்ஜிஆர் எடுத்த ராஜ நடவடிக்கை. பச்சை குத்த சொல்வது பிற கட்சியினரிடமிருந்து அதிமுக தொண்டர்களை காப்பாற்ற எடுத்த சாணக்கிய நடவடிக்கை அப்படின்னு பேசி முடிச்சாரு காளிமுத்து. மாநில கட்சியாக இருந்த அதிமுக தற்போது தேசிய கட்சியாக உருவெடுத்திருக்கு. பெயர் மாற்றத்தை எதிர்ப்பவர்கள் எம்ஜிஆரை வெறும் முதலமைச்சராக மட்டும் கற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த பெயர் மாற்றம் அவரை இந்தியாவின் பிரதமராகவே மாற்றப் போகிறது என்ற முக்கிய தலைவர் ஒருவர் பேசினார். புரட்சித் தலைவரின் மன ஆழத்தை டெல்லியில் இருப்பவர்களால் கூட புரிந்து கொள்ள முடியாது அப்படின்னு சொன்னாரு RM Veerappan. எல்லாரும் பேசி முடிச்சதும் எம்ஜிஆர் பேசினாரு. என்ன பேசினாருன்னா, நான் திமுகவிலிருந்து தூக்கி எறியப்பட்ட போது புது கட்சி தொடங்கினேன் அல்லவா, அப்போது யாரை கேட்டேன்? புது கட்சிக்கு அதிமுக என்று பெயர் வைத்தேனே, அப்போது யாரை கேட்டேன்? கட்சி கொடியில் அண்ணாவின் உருவத்தை பொறித்தேனே, அப்போது யாரை கேட்டேன்? இப்போது பச்சை குத்து சொல்கிறேன், அனைத்திந்தியா அப்படிங்கிற பெயர் மாற்றத்தை செய்கிறேன், இதற்கு மாத்திரம் யாரை கேட்கணும்? கட்சிக்கு எவ்வளவு செலவாகுது, அதை எப்படி நான் செலவழிக்கிறேன்? கேள்வி கேட்டவர்கள் என்றாவது அதை கேட்டார்களா? இங்கே கேள்வி கேட்பவர்கள் எல்லாம் கெட்டவர்கள் அல்ல, கெட்டவர்களின் பேச்சை கேட்பவர்கள். எம்ஜிஆர் எழுப்பிய கேள்விகள் கட்சிக்குள் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்துச்சு. தவிரவும் பெயர் மாற்றத்திற்கான காரணங்களை 6 மாதங்கள் கழித்து சொல்வதாக எம்ஜிஆர் சொன்னதும் பலரையும் அந்த விஷயம் ஆச்சரியப்படுத்தியது. கட்சி தொடங்கியது முதல் 4 ஆண்டு காலத்தில் கட்சிக்குள் நிலவிய அதிருப்திகள், குழப்பங்கள், பிரச்சனைகள் அனைத்தும் திடீரென விவாதத்துக்கு உள்ளாக்கப்பட்டன. அத்தனையும் பகிரங்கப்படுத்தப்பட்டன. அதை செய்து முடித்தது ஒரு கடிதம். கட்சியோடைய முக்கிய தலைவர்களான கோவி செழியன், நாடாளுமன்ற உறுப்பினர் விஸ்வநாதன், விருதுநகர் சீனிவாசன் ஆகிய மூவரும் இணைந்து எம்ஜிஆருக்கு எழுதிய நீண்ட நெடிய கோரிக்கை கடிதம் தான் அது. இந்த கடிதத்தை தன்னுடைய புத்தகம் ஒன்றில் இணைத்திருக்கிறார் விருதுநகர் சீனிவாசன். கட்சிக்குள் இலைமறைவு காய்மறைவாக இருந்த சில பிரச்சனைகளை அம்பலப்படுத்தும் கடிதத்தின் மூலம் அதிமுகவுள் நிலவிய புழுக்கமும் குழப்பமும் புரிய வரும். பச்சை குத்திக் கொள்வது பகுத்தறிவு கொள்கைக்கு முரணானது. பச்சை குத்துவதால் புற்றுநோய் தாக்கும் என்பதால் பல நாடுகள்ல அதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. தவிரவும் சுதந்திர உணர்வோடு ஜனநாயக பணியாற்றும் கழக தொண்டர்களை அரசியல் கொத்தடிமைகளாக மாற்றும் இந்த உத்தரவை கைவிட வேண்டும். கட்சியோடைய பெயரை மாற்றியது நம்முடைய நிலையிலேயே நாமே சந்தேகத்துக்கு உள்ளாக்கிக் கொள்வது. இந்த செயல் இந்திய ஒற்றுமையை ஏற்றுக்கொண்ட நிலையிலும் கட்சியின் பெயரை மாற்றாத அறிஞர் அண்ணா அவர்களையே குற்றவாளியாக்குவதற்கு சமம். அண்ணாவின் பாதையில் இருந்து கழகத்தை திசை திருப்பும் வகையில் இருக்கின்ற இந்த பெயர் மாற்றத்தை கைவிட வேண்டும். உறுப்பினர் சேர்க்கை கட்டணம், தேர்தல் நிதி, எம்ஜிஆர் மன்றங்களில் பதிவு கட்டணம் மூலமாக திரண்ட நிதி உள்ளிட்டவை தொடர்பாக கணக்கு வழக்குகள் கழகம் தோன்றிய நாளில் இருந்து இன்று வரை எந்த செயற்குழுவிலும் பொதுக்குழுவிலும் முறைப்படி தணிக்கை செய்து வைக்கப்படவில்லை. அதிமுக என்பது கருப்பு பணத்தில் நடைபெறும் லிமிடெட் கம்பெனி என்ற எதிரிகளின் அவதூறுகளுக்கு நம்மால் தகுந்த விளக்கம் அளிக்க முடியவில்லை. எனவே உடனடியாக கட்சியின் வரவு செலவுகளை தணிக்கை செய்து உரிய முறையில் வெளியிட வேண்டும். அதிமுகவை உருவாக்குவதற்கு முன்னால் இதே கேள்வியை தான் திமுகவுக்குள் எழுப்பினார் எம்ஜிஆர். தற்போது சரித்திரம் திரும்பியிருக்கிறது. எம்ஜிஆரிடமே கணக்கேட்டனர் கட்சியினர். அதிமுகவின் உறுப்பினர்கள் மீது எடுக்கப்படும் ஒழுங்கு நடவடிக்கைகள் எந்த வகையான சட்டத்திட்டங்களுக்கோ சீரான முறைகளுக்கோ உட்பட்டவையாக இல்லை. நீக்கப்பட்டவர்கள் கூட எந்த விதமான விசாரணையும் இல்லாமல் கட்சியில் திரும்பவும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தகைய பரிதாப நிலை மாற வேண்டும். எம்ஜிஆர் மன்றங்களில் உறுப்பினர்களாக உள்ளவர்களை அரசியல் பணிகளில் ஈடுபடுத்தாமல் வெறும் திரைப்பட விளம்பரதாரர்களாக பயன்படுத்துவதன் மூலம் மக்கள் மத்தியில் அந்த இளைஞர்களை பற்றிய தவறான மதிப்பீடு ஏற்பட்டுவிட்டது. அதுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும். கட்சி தொடங்கின நாள் முதல் இன்று வரை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து கீழ்கழக அமைப்பாளர் பதவி வரைக்கும் நியமனம் மூலமே நிரப்பப்பட்டிருக்கு. ஜனநாயகத்தை நம்பி வலியுறுத்தும் ஒரு கட்சியில இது மிகப்பெரிய முரண்பாடு. ஆகவே முறையாக உறுப்பினர் சீட்டுகளை வழங்கி கட்சி தேர்தலை நடத்த வேண்டும். கோரிக்கைகள் ஒவ்வொன்றும் எம்ஜிஆரின் தலைமை பதவியையே கேள்வி கேட்கக்கூடிய வகையில் இருந்தன. 4 ஆண்டுகளாக எம்ஜிஆரிடம் கட்டுண்டு கிடந்த இயக்கத்தில் இப்படி ஒரு பூகம்பம் கிளம்பும் என்று யாருமே எதிர்பார்க்கல. அதனை எம்ஜிஆரும் எதிர்பார்க்கல என்பது அந்த கோரிக்கைகளை அவர் கையாண்ட விதத்தில் தெரிஞ்சிச்சு. மேலே சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே அந்த கடிதத்தில் இருந்துச்சு. அந்த கடிதத்தை எழுதிய மூவரும் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டாங்க. பச்சை குத்துவது தொடர்பான தன்னிலை விளக்கம் ஒன்றை கொடுத்தாரு எம்ஜிஆர். பச்சை குத்திக் கொள்வது என்பது என்னுடைய ஆசை, விருப்பம் இருப்பவர்கள் செய்து கொள்ளலாம். பச்சை குத்திக் கொள்ளாதவர்கள் கழக கொள்கையிலிருந்து விலகிவிட்டவர்கள் என்றோ அண்ணாவின் கொள்கையை விரும்பாதவர்கள் என்றோ, பச்சை குத்திக் கொள்ளாதவர்கள் அதிமுகவில் எந்த பதவியிலும் இருக்க தகுதியில்லாதவர்கள் என்றோ நினைக்கவோ கூறவோ இடமில்லை. ஒரு மாசத்துக்கு முன்னாடி பச்சை குத்திக் கொள்வது என்னுடைய ஆணை அப்படின்னு அறிவிப்பு வெளியிட்ட எம்ஜிஆர் இப்போது தன்னுடைய நிலையிலிருந்து மாத்தி பேசியிருந்தாரு. இதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றுல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோல பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.